வணக்கம், கிச்சாஸ் ஃபார்மிங்காக ஹேமலதா பாலகிருஷ்ணன். இன்னைக்கு வீடியோவில் நாம் ஒரு சூப்பரான ஒரு ஜாம் பார்க்க போகிறோம். இது இப்போது இந்த பழ சீசன். அது மட்டும் இல்லை, இந்த ஜாமில் எந்த ப்ரிசர்வேட்டிவும் கலக்கலை, எந்த ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவரும் கலக்கலை. ஃப்ரிட்ஜில் வைக்கணுங்கிற அவசியம் இல்லை, வெளியிலே ரொம்ப நாள் நல்லாயிருக்கும். டிஃபன் எது வேணும்னாலும் இருக்கட்டும், அதுக்கு இந்த ஜாம் ஒன்றே போதும். இங்கே பாருங்கள், தோசை, ப்ரெட்டு, சப்பாத்தி, இது மட்டும் இல்லை, இன்னும் இட்லி, அப்புறம் பூரி, இன்னும் எது வேணாலும் பாருங்கள், எவ்வளவு விதவிதமான டிஷ்கள் இருந்தாலும் அதுக்கு இந்த ஒரு ஜாம் போதும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. எல்லா டிஃபனும் காலியாகிடும். அவ்வளோ நல்ல ஒரு சத்தான உணவு. பன்னீர் திராட்சை. இந்த பன்னீர் திராட்சை வந்து இப்போது சீசன். இது பாருங்கள், கிலோ வந்து 50 ரூபா தான். நான் இப்போது இந்த ஜாம் செய்கிறதுக்காக 2 கிலோ வாங்கியிருக்கேன். பழம் வாங்கும்போது நல்லா அப்படி அந்த காம்புலேயே பழம் இருக்கிற மாதிரி பார்த்து வாங்குங்க. ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கிட்டேன். அந்த பாத்திரத்தில் கொஞ்சம் உப்பும் மஞ்சள் தூளும் கொஞ்சம் போட்டு இந்த பழத்தையெல்லாம் அதில் கொட்டி பழம் நல்லா மூங்குற அளவுக்கு மேலேயும் நல்லா தண்ணி ஊற்றிருக்கேன். ஒரு 20 நிமிஷம் விட்டுடுறேன். விட்டுட்டு அதுக்கப்புறம் அதை எடுத்து நம்ம ஜாம் செய்ய போகிறோம். பொதுவாக இந்த திராட்சையில் இருக்கிற கொட்டையை நாம் துப்பிடுவோம். ஆனால் மருத்துவ பண்பு மிக்க இந்த கொட்டையும் நல்லா அரைச்சி தான் ஜாமில் சாப்பிடும்போது நமக்கு வாயில் கடிப்படாது. ஏன்னா அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிரும். கொட்டையில் அவ்வளோ சத்து இருக்குது. அதில் இருக்கிற அந்த ப்ரோ ஆந்தோசைனின் தான் நமக்கு அந்த புற்றுநோயை வரவிடாமல் தடுக்குது. அதனால் கண்டிப்பாக கொட்டையை நம்ம வெளியில் போடக்கூடாது. நான் அந்த திராட்சை இருக்க காம்பு பூரா எடுத்துட்டேன். இங்கே பாருங்கள், உங்களுக்கு நல்லா தெரியும் எவ்வளோ காம்பு. இந்த காம்பெல்லாம் எடுத்துகிட்டு இப்போது பழத்தை மட்டும் எடுத்திருக்கேன். இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னா, இந்த பழத்தை முடிஞ்ச வரைக்கும் கையாலேயே நல்லா பிசைஞ்சு விடுறேன். எவ்வளோ ஸ்ட்ரென்த் வச்சு பிசைய முடியுமோ பாருங்கள், அந்த அளவுக்கு நல்லா பிசைகிறேன். இப்படி பிசையும் போதே நிறைய அந்த பழத்தில் இருக்கிற ஜூஸ் எல்லாம் அப்படியே வரும். சிறுநீரக கோளாறு இருக்கிறவங்க, அப்புறம் ஜீரண பிரச்சனை இருக்கிறவங்க, அப்புறம் வந்து மலச்சிக்கல் இருக்கிறவங்க, ரத்த சோகை இருக்கிற, மூல நோய், இந்த விதை ஒரு அருமையான மருந்தாக அமையுது. உப்பு பன்னீர் திராட்சையோட தோலில் கூட அந்த சத்து நிறைஞ்சிருக்கு. அதனால் நம்ம தோலை கூட தூர எறிய வேண்டாம். நம்ம இப்போ மிக்சியில் அரைக்கும்போது முடிஞ்ச அளவுக்கு அது நல்லா அரைப்பட்டுடும். அதை நீங்களே பார்க்கலாம். திராட்சையில் பார்த்தீங்கன்னா vitamin B1, vitamin B2, vitamin B3, vitamin B6, அப்புறம் விட்டமின் B12 இருக்குது. அப்புறம் விட்டமின் சி கூட இதில் நிறைஞ்சி. திராட்சை பார்த்திங்கன்னா நம்ம ரத்த குழாயில் ஏற்படுகின்ற அந்த பிரச்சனை எல்லாத்தையுமே அழகாக இது சரி செய்யுது. இப்போது கையால் பிசைஞ்சதுமே பாருங்களேன் எவ்வளோ சாறு வந்திருக்கு அப்படின்னு. இதயத்துக்கு பலம் தரும். இதயத்துக்கு இது ஒரு டானிக்குன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு இது நம்ம இதயத்தை பாதுகாக்குது. கையில் நல்லா பிசைஞ்சிட்டேன் இல்லையா, பிசைஞ்சதை இப்போ பலமான பாத்திரத்தை எடுத்துகிட்டு அதில் வந்து இந்த வடிகட்டியை வச்சு அதில் அந்த கையால் பிசைஞ்சிருக்கேன் இல்லையா, அதை அதில் போட்டு கரண்டியில் நல்லா மசிச்சு விடும்போது பாருங்கள் எவ்வளவு ஜூஸ் அப்படியே கீழே இறங்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இதில் இருக்கிறது வந்து தோலும் விதையும் மட்டும்தான் இருக்குது. இப்போது ஜூஸ் மேக்ஸிமம் கீழே வந்துடுச்சு. இப்போ பாருங்கள், அப்போது நான் அதை அந்த வடிகட்டினதை எடுத்து திரும்ப மறுபடியும் ஒரு பாத்திரத்தில், அதே பாத்திரத்தில் போட்டுட்டு திரும்பவும் முடிஞ்ச வரைக்கும் நல்லா கையால் ஒரு தடவை நல்லா பிசைஞ்சிட்டு அதை வடிகட்டிட்டு அப்புறம் நல்லா முடிஞ்ச வரைக்கும் கையில் நல்லா பிசைஞ்சி அது சக்கையை மட்டும் இப்போ எடுத்து தனியாக எடுத்து வைக்கிறேன். பாருங்கள், பார்த்தா தெரியும். அங்கே பாருங்கள், பிழிஞ்சி எடுத்து தட்டில் வச்சுருக்கேன். இந்த திராட்சை பழம் சாப்பிட்டோன்னா நம்ம ரத்தம் தூய்மை அடையுங்க. அதனால் இதயம், கல்லீரல், மூளை எல்லாம் அப்படியே நரம்புகள்லாம் வலுப்பெற்று ரொம்ப நல்லா இயங்க ஆரம்பிக்கும். அதனால் தூக்கம் இல்லாமல் தவிக்கிறவங்க நல்லா நிம்மதியாக தூங்க ஆரம்பிப்பாங்க. உடலில் ஏற்படுகின்ற அந்த வறட்சி இதெல்லாம் வந்து சரியாகும். மட்டும் இல்லை, இந்த நீர்த்தாரையில், அதாவது யூரின் போகிறச்சே எரிச்சல், சிலருக்கு வந்து அந்த நீர் பிரியும் போது சுட்டு சுட்டாக போகும். இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருந்தால் பயப்படவே வேண்டாம். இதெல்லாம் வந்து உடல் உஷ்ணத்தினால், அதிகப்படியான உஷ்ணத்தினால் ஏற்படுது. இதை வந்து நம்ம இந்த திராட்சையை எடுத்துக்கிறதுனால அதுலேருந்து நம்ம மீண்டு வரலாம். இங்கே பாருங்கள், இப்போது நான் அந்த திராட்சையை பிசைஞ்சதை இப்போ மறுபடியும் நல்லா வடிகட்டுறேன். எவ்வளோ சாறு வருது பாருங்கள். இதில் இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியும். இப்போது இதை வடிகட்டி சுத்தமாக எடுத்துகிட்டு அதையெல்லாம் நான் வந்து இப்போது ஒரு மிக்சி ஜாரில் இப்போ எல்லாத்தையும் போடுறேன். அதாவது அந்த திராட்சையில் பாஸ்பரஸ் சத்து இருக்குது, அப்புறம் இரும்பு சத்து கூட அதில் இருக்குது. இது ரத்த சோகையை தீர்க்குது. இப்போது கொட்டை தோல் தான் கொஞ்சம் சக்கை சதப்பத்து இருக்கு இல்லையா, அதையெல்லாம் இப்போ திரும்ப நான் மிக்சி ஜாரில் போடுறேன். போட்டுட்டு பாருங்கள், மிக்சி ஜாரில் போட்டு நல்லா இப்போது அதை அரைக்க போகிறேன். கொஞ்சம் கூட தண்ணி விடவே கூடாது. இப்போது நான் அப்படியே வெறுமா மிக்சி ஜார் ஓட்டுறேன். பாருங்கள், ஓரளவுக்கு நல்லாவே அரைச்சிருக்கு. இப்போது இதை ஒரு வடிகட்டியில் கொட்டி நல்லா அதில் வடிகட்டி எடுக்க போகிறோம். இங்கே பாருங்கள், இப்போ அரைச்சதை எல்லாம் ஊற்றுறேன். அதில் அதை நல்லா வடிகட்டுறேன். அந்த ஓட்டையில் சாறு பூரா அப்படியே அந்த கரண்டியில் நம்ம இந்த மாதிரி அழுத்தி ஒரு கிளற கிளற ஜூஸ் மட்டும் கீழே இறங்கும். அந்த விதையும் தோலும் அரைக்காமல் இருக்கிறது இதில் திப்பி இருக்கும். இப்போது இதை நான் என்ன செய்கிறேன் அப்படின்னா, இன்னும் நல்லா கையில் பிழிஞ்சி அதை இப்போது திரும்ப இன்னும் ஒரு தடவை போட்டு அரைக்க போகிறேன். ஏன்னா முடிஞ்ச அளவுக்கு நான் இப்போ என்ன செய்ய போகிறேன்னா அந்த விதையும் தோலையும் அரைக்கணும்.
பாருங்கள், இப்போ நான் அதை வடிகட்டினேன் இல்லையா, வடிகட்டின அந்த திப்பி இது. இப்போ இதை நல்லா பிழிஞ்சு திரும்ப அதை மிக்சி ஜாரில் இப்போ அப்படியே நான் போடுறேன். பாருங்கள், அது எவ்வளோ சாறு வருது, அதை அப்படியே போடுறேன். ஏற்கனவே அந்த விதைகள் எல்லாம் ஓரளவுக்கு நல்லாவே மசிஞ்சிருக்கு. இப்போ பாருங்கள், அந்த மொத்தத்தையும் அந்த சாரெல்லாம் பிழிஞ்சி அந்த சக்கையை மட்டும் இப்போ நான் வந்து மிக்சி ஜாரில் போடுறேன். இப்போ இதை வந்து நான் திரும்ப மிக்சியில் ஒரு தடவை அரைச்சி திரும்ப வடிகட்ட போகிறேன். 2 கிலோ பழம் இல்லையா, அதனால் 2 செட்டாக போடுறேன். ஏன்னா மொத்தமாக போட்டால் வடிகட்ட முடியாது. அதனால் இப்போது அடுத்த இதை ஊற்றி இப்போ அதையும் நல்லா கிளறி அதையும் பிழிஞ்சி அந்த சக்கையெல்லாம் இப்போ நான் மிக்சி ஜாரில் எடுத்து கலெக்ட் பண்ணிக்கிட்டேன். இப்போது இதை இது வெறும் சக்கை திப்பியாக இருக்கு இல்லையா, இது அரைக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றணும்னா தண்ணி ஊற்றக்கூடாது. அதுக்கு பதில் அந்த கிரேப் ஜூஸே இதில் கொஞ்சம் நல்லா ஒரு 4 கரண்டி விடுறேன். கொஞ்சம் தாராளமாக விடலாம், ஒன்றும் தப்பு இல்லை. விட்டுட்டு இப்போ இதை அரைக்க போகிறோம். இப்போ அரைக்கலாம். பாருங்கள், திப்பி எவ்வளோ குறைஞ்சி போச்சுன்னு வடிகட்டி வடிகட்டி பாருங்கள் எப்படி அரைச்சிருக்குன்னு பார்ப்போம். பாருங்கள், நல்லா அரைச்சிருக்கு. இப்போது இதை திரும்ப அந்த வடிகடையில் போட்டு நல்லா இப்போது வடிகட்டி அப்படியே திப்பி இருந்தால் அதை எடுத்து வச்சிடலாம். ஆனால் அந்த அளவுக்கு திப்பி இல்லை. ஏன்னா மேக்ஸிமம் முடிஞ்ச வரைக்கும் இதிலையே நம்ம வடிகட்டி எடுத்துட்டோம். நம்ம வந்து ஜாம் செய்யும்போது நம்ம வாயில் கடுக்கு கிடுக்குன்னு எதுவுமே வராது. ஏன்னா அந்த அளவுக்கு நல்லா அரைச்சிடுச்சு. ஆக்சுவலாக நான் இந்த திப்பியெல்லாம் வந்து வேஸ்ட் பண்ணாமல் எடுத்து தனியாக அதில் ஒன்று செஞ்சுருக்கேன். அதை அடுத்த வீடியோவாக நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், இப்போ நான் இதை இந்த பிழிஞ்சி திப்பி இருக்கிறத எடுத்துடுறேன். எடுத்து வச்சுட்டு இப்போது இது எவ்வளோ ஜூஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி இப்போ நம்ம அளக்கிறோம். திராட்சை நம்மளுடைய உடல் சோர்வை ரொம்ப அழகாக நீக்கும். இப்போ பாருங்கள், நான் வந்து ஜூஸ் வடிகட்டி எடுத்திருக்கேன். இந்த பாத்திரத்து நிறையா இருக்குது. இப்போ நான் அதை ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சு அதில் ஊற்றி ஸ்டவ் பற்ற வச்சு ஸ்டவ் வந்து ஸ்லிம்மில் தான் வைக்கணும். வச்சுட்டு இப்போ கரண்டியில் அப்படியே கிளறேன். தண்ணி கொஞ்சம் கூட ஊற்ற வேண்டாம். நம்ம அரைக்கும் போதும் தண்ணி ஊற்றலை, இப்போவும் அதில் தண்ணி ஊற்ற வேண்டாம். இப்போ வந்து ஏலக்காய் நல்லா பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து இதில் இப்போது நல்லா போடுறேன். நல்லா வாசனையாக நல்லா ஒரு ஃப்ளேவராக இருக்கும் நம்ம ஜாம் சாப்பிடும்போது. இப்போது போட்டுட்டு கரண்டியில் அப்படி கை விடாமல் அப்படியே கொஞ்சம் லேசாக கிளறி விட்டுகிட்டே இருக்கேன். இப்போ வந்து நான் வந்து நாட்டு சர்க்கரை உங்களுக்கு பிடிக்கணும் நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம், இல்லாட்டி வெல்லம் கூட கலந்துக்கலாம், ஒன்றும் தப்பில்லை. டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். திராட்சை சாறை அளந்து எடுத்தேன் பார்த்தீங்களா, பாத்திரம், அதில் அளவு தான் நான் வெல்லமும் எடுத்திருக்கேன். அவ்வளோ புளிப்பு இல்லை, அதனால் நான் 3/4 கப்பு அந்த பாத்திரத்தில் எடுத்திருக்கேன் வெல்லம். இந்த கருப்பு பன்னீர் திராட்சையுடைய முக்கியமான ஒரு பணி என்ன தெரியுங்களா? நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்புகளை இது குறைத்து நம்முடைய கொழுப்பினுடைய அளவை
சீராக வைத்துக்கொள்ள இது உதவுது.
இந்த மாதவிடாய் பிரச்சனையில் ரொம்ப அவஸ்தைப்படுவாங்க. அவங்க வந்து இதை திராட்சையை எடுத்துக்கிட்டாங்கன்னா நல்ல பலன் தரும். சாறை அப்படியே கைவிடாமல் அப்படியே ஸ்லிம்மிலே வச்சு கிளறி விட்டுக்கிட்டே இருக்கேன். இப்போது நான் நாட்டு சர்க்கரை வந்து இதை பாருங்கள்,
முக்காலுக்கும் கொஞ்சம் கூடுதலாக எடுத்திருக்கேன்.
நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். இப்போது அதை வந்து நான் அதில் அந்த திராட்சை சாறில் கொட்டி ஸ்டவ் ஆனால் ஸ்லிம்மில் தான் வச்சுருக்கணும். வச்சுட்டு இப்போது கிளற ஆரம்பிச்சிருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா முதல்ல கொஞ்சம் கெட்டியாக இருந்த மாதிரி இருக்குது. இப்போ வெல்லம் போட்டதும் வெல்லம் கரைஞ்சதுனால கொஞ்சம் உங்களுக்கு அதிகமாக கூடுதலாக தெரியும், கவலைப்பட வேண்டாம். நம்ம அப்படியே காய்ச்ச காய்ச்ச அது ரெடியூஸ் ஆகிட்டே வரும். அப்புறம் நமக்கு அந்த பதம் வரும். நான் இப்போ காட்டுறேன். அந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டா போகிறோம், ஒன்றும் தீயாது. இப்போ பாருங்கள், முன்னை விட கொஞ்சம் அந்த அளவு குறைஞ்சிருக்கு பாருங்கள். இதே மாதிரி தான்.
ஸ்டவ்வை மறக்காமல் ஸ்லிம்மில் தான் வச்சுருக்கணும், பெருசு பண்ணக்கூடாது.
நான் டேஸ்ட் அவ்வளோ அட்டகாசமாக நல்லாயிருக்கும். இது வந்து அவ்வளோ சீக்கிரம் கெட்டும் போகலை. இன்னொன்று, இதில் நான் எந்த ப்ரிசர்வேட்டிவும் போடலை, எந்த கலரும் ஆட் பண்ணலை, எந்த ஆர்டிஃபிஷியல் எதுவுமே இதில் ஆட் பண்ணலைங்க. வெறும் நாட்டு சர்க்கரையும் அந்த திராட்சை மட்டும்தான். இது வந்து இப்போது தினமும் இட்லி, தோசை, சப்பாத்தி எதுக்குனாலும் சரி இதை தான் தொட்டு முதல்ல நான் எந்த சைடிஷ் இருந்தாலும் இது ஒன்று கட்டாயம் பசங்க எல்லாருமே எடுத்துக்கிறோம். அது ரொம்ப நல்லா ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டாக இருக்குது. இப்போ பாருங்கள், இது நல்லா அப்படியே பபுள்ஸ் வருது பாருங்கள். நமக்கு வந்து இதே ரேஷியோவில் வச்சுருந்து நம்ம ஸ்டவ்வை ஸ்லிம்மில் இருந்தால் போகிறோம். பெருசாக்கிட்டோன்னா அடி பிடிச்சதுன்னா அது ஒரு மாதிரி தீஞ்சி போன ஸ்மெல் வரும். அதனால் நம்ம வந்து ஸ்டவ்வை வந்து ஸ்லிம்மில் தான் வச்சுருக்கணும். இப்போ உங்களுக்கு நல்லா தெரியும், முன்னை விட இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் செமி.
கரெக்டான பதம்.
இப்போ பாருங்கள், இதில் ஆஃப் பண்ணிவிட்டு முந்திரி பருப்பை நல்லா போட்டு நல்லா இப்போது கிளறி விடுறேன். இது கொஞ்சம் ஆறுனதும் இன்னும் கொஞ்சம் கெட்டியாயிடும் உங்களுக்கு. இப்போ வந்து ஆறுன பிறகு இது ஒரு சுத்தமான ஒரு ஜாடி, இது கண்ணாடி பாட்டிலாக இருக்கலாம், இல்லை பிளாஸ்டிக் ஜாராக இருக்கலாம், இல்லை ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் எது வேணாலும் நம்ம வந்து அதை எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், எவ்வளோ கெட்டியாக கரெக்டாக இருக்குது. தட்டு போட்டு மூடும் போது சுத்தமாக மூடிட்டிங்கன்னா தண்ணி நீர்த்து அதில் விழுந்துடும். அதனால் கொஞ்சம் கேப் விட்டு மூடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. ஒரு பிளாஸ்டிக் ஜாரில் இப்போ பாருங்கள் எல்லாத்தையும் எடுத்து வச்சிடுறேன். தேவையான போது எந்த அளவுக்கு வேணுமோ அதை ஒரு கப்பில் ஸ்பூன் போட்டு எடுத்து வச்சுட்டு, ஸ்பூனே அதுக்குள்ளே விடக்கூடாது, எடுத்துகிட்டு ஸ்பூனை வந்து தனியாக வச்சிடணும். தேவையான போது ஸ்பூன் போட்டு எடுத்துக்கலாம். அப்படி யூஸ் பண்ணிங்கன்னா கெட்டே போகாது. சுவையான, ருசியான, அருமையான பன்னீர் திராட்சை ஜாம் ரெடி. நம்ம குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்குமே நாம் இப்படி அன்பாக செஞ்சு கொடுக்கறது அவங்களுக்கு சந்தோஷம், நமக்கும் மன திருப்தி இல்லையா? இந்த மன திருப்தி முழுமையாக என்றும் தொடர எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கிட்டிங்கன்னா இது மாதிரி விதவிதமான ரெசிபிகளை பாருங்கள்,
நீங்கள் உங்கள் குடும்பத்தினருக்கு பரிமாறுங்க.
வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் வேற ஒரு வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.